நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ லைவ் போட்டுருக்காங்க. இது ஈவினிங் வந்து தீவன நேரம். கோழிகளுக்கெல்லாம் தீவனம் போட்டிருக்கோம் பாருங்க. இது நம்மக்கிட்ட இருக்கிற பேரண்ட் ஸ்டாக்குங்க. நண்பர்கள் லைவ்ல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு வணக்கம். இது ஈவினிங் நேரம்ங்க. நம்ம கோழிகளுக்கெல்லாம் தீவனம் போட்டிருக்கோம் பாருங்கள் நண்பர்களே.
இதையும் இப்படி பெரிய கொட்டை உள்ள வந்துடுறேன். கீழே வச்சிரு. பத்து.
சிறுவிடை நாட்டுக்கோழி பண்ணிக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் யாராவது லைவில் இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளால் ரொம்ப நாளாக தொடர்ந்து வீடியோ போட முடியல, அதுக்கான ரீசன் இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இது ஈவினிங் வந்து தீவன நேரங்க. நம்ம கோழிகளுக்கெல்லாம் தீவனம் போட்டிருக்கோம் பாருங்கள்.
பெட்ரோல் இருக்குல்ல
எடுத்து வை. லைவில் காட்டிடுவோமா? இல்லையா?
யாரும் வந்திருக்க மாட்டாங்க. அதனால தான்
இருக்காங்க, 10 பேர் இருக்காங்க.
தண்ணி கொடுத்தா எடுத்து
ஒரு சில டைம்
தூக்கி மாதிரி ஒருத்தங்க அங்க போய் எப்படி கிடக்குன்னு தெரியல. இது அவிஞ்சிருச்சியா?
நாடகன்ட்ட போகும்போது உள்ள எடுத்து வச்சுக்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக நம்மளால் வந்து லைவ் ஸ்ட்ரீமுக்கு வர முடியலைங்க. இன்றைக்கி தான் வந்திருக்கோம். இந்த லைவ் ஸ்ட்ரீமில் நம்ம எதனால் வர முடியல அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி பேசலாம். கமெண்ட் செக்ஷனில் நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது நம்ம பண்ணையில் வந்து ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம ஒரு 4-5 ஆடுகள் வந்து வளர்த்துட்ருக்கோம். அந்த ஆடுகளுக்கு தேவையான தீவனங்கள் எல்லாமே வந்து நம்ம இதில் வந்து இயற்கையான முறையில் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து சோளம், கம்பு எல்லாமே வந்து விதைச்சிருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆடுக்கு தீவனம் கொடுக்கறதுக்கும் கோழிகளுக்கும் வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வீடியோ வந்து கிளார் விட்டு விட்டு வருங்க. நண்பர்கள் பாருங்கள், புதுசாக வந்து செட்டு போட்டிருக்காங்க. அது ரிலேட்டடாக ஒரு வீடியோ வந்து பண்ணுவாங்க. அப்போ அதில் வந்து தனித்தனியாக பார்ட்டிஷன்லாம் பிரிச்சிருக்கோம். அதை எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாங்க. இப்போ லைவ் பாருங்கள், நம்ம இது வந்து முத போட்ட செட்டுங்க. இப்போ வந்து புதுசாக இன்னொரு செட்டு போட்டிருக்கோம். அந்த செட்டு ரிலேட்டடாக நம்ம வந்து இன்னொரு வீடியோ போட்டுடலாங்க. இருக்கிற இந்த பண்ணை ஏரியாவில் வந்து டவர் கொஞ்சம் இருக்குங்க. ஸ்டீம் வந்து கட்டாயி கட்டாயி தான் வரும். நண்பர்கள் வந்து கொஞ்சம் கவலை, நண்பர்கள்ட்ட கொஞ்சம் என்னோடய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே அவ்வளோவா நெட்வொர்க் வந்து கிடைக்காதுங்க. முடிஞ்ச வரைக்கும் லைவில் கவர் பண்ண பார்க்குறேன். வீடியோ தெளிவாக இருந்தால் நண்பர்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.